அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிரபஞ்ச விதிப்படி 999 அப்படிங்கிற portal வந்து ஓப்பன் ஆகி இருக்குங்க. ஒரு அதிசக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரில் இந்த 999ங்கிறதும் வந்து ஒன்றா கருதப்படுது. அதாவது ஒரு சில எண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றுவதற்கான தகுதி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த 999 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கோரிக்கையுமே நிறைவேற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த 9 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களை குறிக்கும், நவ சக்தியை குறிக்கும், நவ தானியங்களை குறிக்கும், நவராத்திரியை குறிக்கும், நவ பாஷாணத்தை குறிக்கும். இப்படி 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த ஒரு எண்ணாவே கருதப்பட்டு வருது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாவும் கருதப்பட்டு வருது. இப்படி இயற்கையாக அமைச்சு கொடுத்த இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்முடைய கோரிக்கைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை நம்ம சுலபமாகவே வந்து நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதை வந்து போக்கிக்க முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ பெரும்பாலானவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு வருது. இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கவல்ல கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானையும் முருகப்பெருமான அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானையும் சொல்லலாம். கரெக்டாக இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி இருக்குது. செவ்வாய் பகவானுக்கு உரிய 9ங்கிற எண் பார்த்தீங்கன்னா தேதியிலையும் மாதத்துலேயும் வந்து இருக்குது. இதை விட ஒரு அற்புதமான நாள் வந்து நமக்கு அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 9 மணியிலிருந்து 9 மணி 59 நிமிடங்களுக்கு இடையே உள்ள அந்த 59 நிமிடத்தையும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை அதுபோல் நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே நம்ம சொல்லக்கூடிய முறையை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்வதற்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இது பரிகாரம்னு சொல்கிறத விட லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு நமக்கு பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருந்தாவே போதும், அற்புதமாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இதை செய்யறது எப்படி அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கணும். மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் குழப்பங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு வச்சுட்ருக்கக்கூடாது.
மற்ற நேரங்கள்லையுமே நீங்கள் வந்துட்டு இயல்பாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்ல பலனை கொடுக்கும். எப்போ பார்த்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் நினச்சி மனசை சோர்வாக்கிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது பிரபஞ்சமானது இவங்களுக்கு இதுதான் விருப்பம் போல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இது போல் கஷ்டங்களை தான் கொடுக்கும். அதனால் எல்லாம் கடந்து போகும் அப்படிங்கிற எண்ணத்தோடவே நீங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த ஒரு மணி நேரத்துலையாவது நீங்கள் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்கிற இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கையை வந்துட்டு நல்லா சூடு பறக்க நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளை சர்க்கரையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசியானது பச்சரிசியாக இருக்கலாம், பாஸ்மதி அரிசியாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருக்கலாம், இட்லி அரிசியாக இருக்கலாம், ரேஷன் அரிசியாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கும் சிவபெருமான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. அதனால் நம்ம வந்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம அரிசி வந்து எடுத்துக்கிறோம். 9ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி 999 portal இருக்குது இல்லையா, அதனால் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது நமக்கு கூடுதல் பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது ஒரு சிட்டிக்கு அளவுக்கு காஃபி பவுடர் வந்து தேவைப்படுது. காஃபி தூள், அது வந்து இன்ஸ்டன்ட் ப்ரூ அந்த மாதிரி காஃபி பவுடராகவும் இருக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் என்ன உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணீங்களோ அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும், ஒரு சிட்டிகை, அவ்வளவே தான். மொத்தம் வந்து மூன்றே மூன்று பொருட்கள் தான். என்ன, 9 அரிசி, ஒரு சிட்டிகை அளவுக்கு சர்க்கரை, ஒரு சிட்டிகை அளவுக்கு காப்பி பொடி, அவ்வளவே தான். இதை மட்டும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு நல்லா வந்து மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து நீங்கள் முன்வைக்கணும். இப்போ உங்களுக்கு பணம் தான் தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நிறைய பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னிடமிருந்து பணம் செலவானாலும் திரும்பவும் 2 மடங்காக என்னிடமே வேகமாக வந்து சேர்கிறது அப்படின்னுட்டு உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் பணம் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் நீங்கள் செலவு பண்ணுனா கூட நீங்கள் செலவு செஞ்ச பணத்தை விட 2 மடங்கு பணம் உங்களை தேடி ஃபாஸ்ட்டாக வர மாதிரியும் ஒரு பாசிட்டிவான கோரிக்கையை வந்து நீங்கள் இந்த இடத்துல சொல்லணும். அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து சொல்லணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொன்னோம்னா தான் அது வந்து நம்ம இந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை வந்து குறிக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்மளை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் பண கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரியும் அப்படியே ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள்.
அதன் பிறகு கையை நல்லா ஒரு 9 முறை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். அதாவது அந்த அரிசி, காஃபி பவுடர், சர்க்கரை இது எல்லாமே உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த விரல் இடுக்குகளில் முன் பின் எல்லா பகுதியிலையும் வந்துட்டு இருக்கிற மாதிரி நல்லா 2 கையிலையும் வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி நீங்கள் அதில் வந்து உங்களுடைய கைகளை விட்டு நல்லா கழுவிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா இப்போது சிங்க்லேயோ இல்லை வாஷ் பேசன்லேயோ தண்ணியை வந்துட்டு நீங்கள் திருவி விட்டு அது அப்படியே ஃப்ளோவாக வாட்டர் வருது இல்லையா, அந்த சமயத்தில் அப்படியே உங்களுடைய கைகளை வந்து நீங்கள் கழுவினாலும் சரி, இந்த மாதிரி வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கைகளை வந்துட்டு நீங்கள் துடைக்க வேணாம், அப்படியே காற்றுலேயே வந்துட்டு உலர விடுங்க. இப்போ உங்களுடைய கையை உங்களுடைய கோரிக்கை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எப்படி நிறைவேறிட்ட மாதிரி தானே கற்பனை பண்ணீங்க. இப்போ நிறைவேறிட்ட அதே எண்ணத்துலேயே நீங்கள் 9 முறை வந்து நீங்கள் தட்டுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வெற்றி பெற்றுட்டோம், சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம எப்படி கைகளில் வந்து அந்த ஓசையை எழுப்புவோம், அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் கிளாப் பண்ணுங்க. வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சத்தமாக கூட பண்ணலாம். ஒருவேளை யாராவது இருக்காங்க அப்படிங்கும்போது லைட்டாவது வந்துட்டு நீங்கள் கிளாப் பண்ணுங்க. இந்த ஒலி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்னடா இது கைத்தட்டுனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் சந்தேகப்படாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் வந்து இருக்குது. ஏற்கனவே பண அவசியத்துக்காக இது போல் காலையில் வந்து 11 முறை கைகளை தட்டுங்கள்னு சொல்லி கூட நான் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டிருந்தேன். ஒவ்வொன்றுக்குமே ஒரு காரணம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நம்ம விளக்கமாக இதில் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிறவங்க வந்து சில பேர், அதை வந்து புரியாமல் கேலியும் கிண்டலும் பண்ணுறவங்க தான் இங்கே பல பேர் வந்து இருக்கிறாங்க. அதனால் அது மாதிரி நான் விளக்கத்தை கொடுத்து அப்புறம் அவங்க அதன் பிறகு ஏதாவது கமெண்ட்டில் அது இதையும் சொல்லும்போது அது எனக்கு தேவையில்லாத மன உளைச்சலை வந்து கொண்டு வருது. நீங்கள் என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அதையும் தாண்டி இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நான் சொன்ன இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு 9 மணி 9 நிமிடங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா 9 மணி 59 நிமிடங்களுக்குள்ளே செஞ்சு பாருங்கள். இந்த 2 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியலன்னா மட்டும் இரவு 12 மணிக்குள்ளே வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அதை கையில் தேய்க்கும் போது என்னவெல்லாம் சொன்னீங்களோ அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.